D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக எழுத்தாளர், பத்திரிகையாளர் திரு பன்னீர் பெருமாள் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடந்த சம்பவம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு கோவில்ல அந்த அர்ச்சகர்கள் அடிச்ச லூட்டியும் பெண் பக்தர்கள் மேல அவங்க அந்த விபூதியை விட்டு எறிஞ்சதும் அவங்க வீட்டுல வந்து குடித்து விட்டு கும்மாளம் அடித்ததெல்லாம் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவர்கள் இதை பண்ணினதை ஆஹ் இந்த மயிலாப்பூர் மாமா கோஷ்டியும் வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பத்திரிகைகளும் வந்து வேறு மாதிரியாக எழுதியிருக்கிறார்கள். என்னன்னா, இவர்கள் எல்லோருமே வந்து இந்த திமுக அரசாங்கம் கொண்டு வந்த இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழே வந்து பயிற்சி பெற்றவர்கள். ஆஹ் பாத்தீங்களா, இந்த மாதிரி எல்லாம் வந்து இதுக்கு தான் நாங்க வேண்டாம்னு சொன்னோம், இதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். குறிப்பாக வந்து இதனாலதான் வந்து கோயில்களே வந்து இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாதுன்னு நாங்க தொடர்ச்சியா சொல்றோம், கோயில்களினுடைய ஆச்சாரம் கெட்டுவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஒரு அவதூறுகளையும் பொய்யையும் வந்து பேசிட்டு இருக்காங்க. முதல்ல இதையெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பேசணும். இந்து சமய அறநிலைத்துறை எதற்காக?
இல்ல, இப்ப இந்து சமய அறநிலையத்துறையோட வரலாறு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு நூறாண்டு கால வரலாறு. பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியாவுல வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கோவில்களை யார் நிர்வகித்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரசுகள் தான் நிர்வகிச்சிருக்கு. பெரிய கோவில் கட்டினது ராஜராஜ சோழன் தான். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரிய பாடல் பெற்ற தலங்களா இருக்கலாம், புகழ்பெற்ற கோவில்களா இருக்கலாம், எல்லாமே அரசர்கள் தான் கட்டியிருக்காங்க. அரசு மானியங்கள்ல தான் உருவாகி இருக்கு. அரசர்கள் தான் கோவில்களை நிர்வகிச்சிருக்காங்க. சிதம்பரம் கோவில் முதற்கொண்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலம் வரைக்கும் அது வந்து ஜமீன்தார்கள் கிட்டதான் சாவியே இருந்திருக்கு. ஆஹ் ரொம்ப லேட்டா தான் தீட்சிதர்கள் அதை கைப்பற்றிருக்காங்க. அப்போ இவ்வளவு பிச்சாவரம் போய் டெய்லி சாவியை வாங்கிட்டு வந்துதான் சிதம்பரம் நடராஜர் கோவில் திறந்து பூசைகளை நடைபெற்று நடைபெற்றிருக்கு. தினமும் போய் வர்றது, குதிரையில சாவி வந்து போறது ஒரு கடினமா இருக்குதே அப்படிங்கிறதுனால இவங்க கிட்ட ஒப்படைச்சா இவங்க மொத்த கோயிலையும் ஆட்டையை போட்டாங்க. இப்படிதான் வரலாறு முழுக்க கோவில்கள் வந்து அரசு கட்டுப்பாட்டுல தான் இருந்திருக்கு, அரசு தான் நிர்வகிச்சு. பிரிட்டிஷோட ஆரம்ப கா காலகட்டத்துல அவர்கள் வந்து வேற நாட்டிலிருந்து வந்ததுனாலும் வேறு மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இருந்ததுனாலையும் இங்க அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தை அவங்க இங்க ஆட்சி புரிகிறதுக்கு இங்க சிலரோட சமரசம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து கோவில் நிர்வாகம் வந்து ப பார்ப்பனர்கள் கையில பண்ணையார்கள் கையிலையும் போகுது. இவங்க கடிதம் எழுதுறாங்க, நீங்க வந்து கிறிஸ்தவர்கள், ஆஹ் நீங்க எங்க கோவிலை நிர்வகிக்க கூடாது, உங்களுக்கு அதை பண்பாடு தெரியாதுன்னா கடிதம் எழுதுறாங்க. அதன் அடிப்படையில கொடுக்கப்படுது. ஆனா அந்த ஆட்சியுடைய இறுதி காலத்துல தமிழ்நாட்டுல இந்தியாவுல மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்துக்கு பிறகு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் உருவாகக்கூடிய காலகட்டத்துல, குறிப்பா அந்த இரட்டை ஆட்சி முறை உருவாகக்கூடிய காலகட்டத்துல சென்னை மாகாணத்துல நீதி கட்சி வருகிற பொழுது இந்த அறநிலையத்துறை குறித்தான விவாதங்கள் நடக்குது. அறநிலையத்துறை குறித்தான முதல் முதல்ல சட்டம் இயற்றுகிற பொழுது பனகல் அரசர் சட்டத்தை நிறைவேற்றுகிறார். ஆனாலும் அது நிறைவேற்றுற சட்டத்தை வந்து அமல்படுத்த விடாம, ஆனா அது வந்து இரட்டையாட்சி முறை, ஆளுநர்கள் அதிகாரிகளுக்கு அதிக அதிகாரம் இருந்தது, அவங்க தடுக்கிறாங்க. இந்த கோவில்கள்ல அறநிலையத்துறை சட்டத்தை நிறைவேற்றிடக்கூடாது அப்படின்னு சத்தியமூர்த்தி ஐயர் வந்து கடிதமா எழுதுறாரு. ராமசாமி ஐயருக்கு நினைக்கிறேன், அவருக்கு கடிதமா எழுதுறாரு. சத்தியமூர்த்தி ஐயருடைய கடிதங்கள் தொகுப்புல எல்லாம் அது இருக்கு. அன்னைக்கு இந்த அறநிலையத்துறை சட்டம் குறித்தான விவாதம் ஆஹ் சென்னை மாகாண சட்டமன்றத்துல நடக்கிற பொழுது ஆஹ் நீதி கட்சியுடைய நிறுவனர்கள்ல ஒருத்தரான டாக்டர் நடேசனார், அவர் வந்து நல்ல கடவுள் பக்தர், அவர் பார்ப்பன எதிர்ப்பு பேசியவர், பார்ப்பன எதிர்ப்பு திராவிட அரசியலின் அடிநாதமான நீதி கட்சியும் திராவிடர் சங்கத்தையும் உருவாக்கியவர். ஆனாலும் அவர் நாத்திகர் கிடையாது. அவர் பேசுறாரு, இந்த கோவில் சொத்துக்கள், கோவில் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் எல்லாம் சமஸ்கிருதத்திற்கு மட்டுமே செலவு செய்யப்படுகிறது, சில குடும்பங்கள் மட்டுமே, சில வகுப்பார் மட்டுமே அதை அனுபவிக்கிறார்கள். இந்த ப வருமானங்களை வச்சு அறநிலையங்களை உருவாக்கலாம், கல்வி பணிகளை, மருத்துவ சேவைகளை உருவாக்கலாம் அப்படின்னா சட்டசபையில நடேசனார் பேசினது ஆவணப்பூர்வமா இருக்கு. பனகலரசர் ஆட்சிக்கு பிறகு நீதி கட்சி ஆட்சியில ஆதரவோடு நடக்கக்கூடிய அடுத்த அரசு வந்து அதை அமுல்படுத்தி ஒரு வாரியம் மாதிரி உருவாக்குறாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு எப்போ போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுவும் வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த அந்த இடைப்பட்ட நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது அந்த காலகட்டத்துல ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவரோட முதலமைச்சராக இருக்கிற பொழுது இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகருது. அப்ப சட்டசபையில விவாதம் நடக்குது. சட்டசபையில இது வந்து கெடுத்துரும், கோவில் ஆச்சாரங்களை சீரழித்திரும் அப்படின்லாம் பேசுறாங்க. அப்ப ஓமந்தூரார் சொன்ன ப பதில்கள் வந்து ஆவணப்பூர்வமா இருக்கு. என்னால கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் எந்தெந்த கோயில்கள் எல்லாம் ஊழல் நடக்குது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா அறிக்கையா சொல்ல முடியும் அப்படின்னு அவர் சில ஆதாரங்களோட அதை சொல்றார். அப்படி சொல்லி அந்த சட்டம் நிறைவேற்றப்படுது. அதுக்கடுத்து ஒரு ஆணையரின் கீழே ஒரு தனி அரசு துறையாக அது எப்ப உருவாக்கப்படுது அப்படின்னா, அது வந்து பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்துல தனி ஆணையமாக உருவாக்கப்படுது. ஆஹ் அதுக்குன்னு தனி துறை, அதுக்குன்னு தனி அமைச்சர், ஆஹ் எல்லா அது அதாவது அது இந்த பரம்பரை ஆஹ் அறங்காவலர்கள் எல்லாரையும் தாண்டி அதிகாரம் அப்படிங்கிறது ஆணையருக்கு தான் அப்படிங்கிறது உருவாகிறது அவருடைய காலகட்டத்துல உருவாகுது. அடுத்து ஆஹ் திமுக ஆட்சி காலத்துல முத்தமிழறிஞர் கலைஞர் ஆஹ் முதலமைச்சரா இருக்கிறப்ப அடுத்த சீர்திருத்தங்களை கொண்டு வர்றாரு. அறங்காவலர் குழுவுல தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கணும், பெண்கள் இருக்கணும், இப்படி பல சீர்திருத்தங்கள் கொண்டு வருது. இப்படி படிப்படியாக இந்த அறநிலையத்துறை உருவாகி இருக்கு. இதோட அடிப்படை நோக்கம் அப்படிங்கிறது, அறநிலையத்துறை உருவாகிற பொழுது இது ஒரு குறிப்பி கோவில் சொத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வகுப்பார்கிட்டையும் சமஸ்கிருதத்துக்கிட்டையும் செலவழிக்கப்படுவதை தாண்டி அது கோவில்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும், அது அறப்பணிகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா ஆதி காலத்துல இருந்தே, ராஜராஜ சோழன் காலத்துல இருந்தே கோவில் சொத்துக்களின் மூலமாக பல அறப்பணிகள் செஞ்சிருக்காங்க.
புத்தகங்களை வெளியிட்டு இருக்காங்க, கல்வி நிலையங்களை நடத்திருக்காங்க. அதையே நான் நம்மளும் செய்யணும் ஆஹ் அப்படிங்கிறத அவங்களுடைய இலக்கா இருக்குது. அதுல இருந்து இவங்க இத செய்யறாங்க. அப்ப இடைப்பட்ட காலகட்டத்துல இந்த நீண்ட வரலாற்றுல அடுத்த இப்ப இந்த அனைத்து ஜாதிகள் அர்ச்சகர் இதெல்லாம் அடுத்தடுத்த சீர்திருத்தங்கள்லாம் நடந்திருக்கு. அறநிலையத்துறையோட உருவாக்கம் அப்படிங்கிறது காலங்காலமாக கோவில்கள் எப்படி அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்பட்டுச்சோ அப்படியே அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்ப அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படக்கூடிய கோவில்கள் அப்படின்னு எடுத்து பாக்குறப்ப அவங்க சொல்றாங்கல்ல, அறநிலையத்துறை கிட்ட இருந்ததுனாலதான் இப்படி சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு. நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் போங்க, சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கும் போங்க, ரெண்டுல எந்த கோவில் சரியாக நிர்வகிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தெரியும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ள நீங்க என்ட்ரி, உங்களுடைய சோதனைகள் முடிச்சு நீங்க என்ட்ரி ஆகி உள்ள போயிட்டீங்க அப்படின்னா எங்கேயும் குப்பையே பார்க்க முடியாது. எல்லா இடங்கள்லையும் முறையான பூசைகள் நடக்கும், எல்லா திருவிழாக்களும் அங்க முறையா நடக்கும். இது வரைக்கும் ஆஹ் இந்த திருவிழா நின்று போச்சு அப்படின்னு அங்க எந்த குறையும் கிடையாது. அதுதான் பழனி முருகன் கோயில்லையும் சரி, திருச்செந்தூர் முருகன் கோயிலா இருக்கும், எல்லா புகழ்பெற்ற கோயிலாகவும் சரி, சாதாரணமான சின்ன சின்ன கோவில்களா இருந்தாலும் சரி, இதுதான். ஆனா நீங்க இப்ப இங்க பண்ணாங்க பாத்தீங்களா பக்தர்களை தாக்குறது, இது எங்க அடிக்கடி நடக்கும் அப்படின்னா தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய சிதம்பரம் கோயில் நடக்கும். நீங்க அங்க உள்ள, அது ஒரு மிகப்பெரிய கோவில், அது பாடல் பெற்ற தலம், வரலாறு கொண்ட மூவாயிரம் ஏக்கருக்கு மேல திருவிளக்கு மானியமே வச்சிருந்த, மானியத்துக்கே நிலம் வச்சிருந்த கோவில் அது. அது உள்ள போனீங்கன்னா உள்ள கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னு பிரச்சனை வந்துச்சு. ஒரு மூலையில ஒரு பெரிய குப்பை மேலே கூச்சி போய் போட்டோலாம் இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போனப்ப பார்த்தேன். அதாவது கோபுரங்களை தாண்டி உள்ள வந்த பிறகு உள்ள குப்பையை கூச்சி போட்டிருப்பாங்க. எந்த இடத்துலயும் பக்தர்களுக்கு உரிய பதில் கிடைக்காது. நீ அங்கப்ப இங்கப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலுக்குள்ள வந்த பக்தைய சாதி பேரு சொல்லி திட்டுனதும் தாக்குனதும் நம்ம அங்க பார்த்தோம். அப்ப திருவிழாக்கள் நடத்துறதுல ஆஹ் ஒவ்வொரு முறையும் பிரச்சனையாகுது, முறையா நடத்தல அப்படிங்கிற பிரச்சனை வருது. இப்போ கோவில் குறித்தான வரவு செலவு கணக்கு இருக்கா அப்படின்னா கிடையாது. நான் கடந்த வாரம் வந்து மதுரையில் அழகர் கோவிலுக்கு போயிருந்தேன். அங்க வந்து திருவிழா முடிஞ்சு உண்டியல் வசூல் ஆன உண்டியல் பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அஹ் கிட்டத்தட்ட உண்டியல் பணம் அப்படிங்கிறது அரசு அதிகாரிகள், வங்கி நிர்வாகிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் உட்கார்ந்து எண்ணுறாங்க. எல்லாமே வீடியோவா பதிவு செய்யப்படுது. அப்போ அவ்வளவு ஆவணப்பூர்வமா அது இருக்குது. ஆனா அப்படியே நீங்க சிதம்பரம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா அந்த கோவில் வழக்கு நடத்தப்பட்டு அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த பொழுது கோடிக்கணக்கில் அந்த கோவிலுக்கு வருமானம் வந்தது. அஹ் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள்ல வந்ததே ஆவணப்பூர்வமா இருக்குது. ஆனா இவங்க தீட்சிதர்கள் என்ன பண்ணுவாங்க, நஷ்ட கணக்கு எழுதுவாங்க. ஆஹ் மூவாயிரம் ஏக்கருக்கு மேல அந்த தொண்ணூறு குடும்பங்களும் அவங்களுக்குள்ள சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காகவே, இந்த கோவில் சொத்துக்களை சூறையாடுறதுக்காகவே தனி குழுவா இயங்குறாங்க. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சட்டவிரோத நடவடிக்கைகள் எங்க நடக்குது? மீனாட்சி அம்மன் கோயில் நடக்குதா? பழனி முருகன் கோயில் நடக்குதா? சிதம்பரம் கோயில தான் நடக்குது. குழந்தை திருமணம் நடக்குது. இப்ப அஹ், அடிப்ப அது சட்டவிரோத நடவடிக்கை. அது குழந்தை திருமணம்ங்கிறது ஒரு சட்டவிரோத நடவடிக்கை. இந்த குழந்தை திருமண தடுப்பு அப்படிங்கிறது இந்தியாவுல ஒரு நீண்ட சீர்திருத்த வரலாறு கொண்டது. இதெல்லாம் அங்கதான் நடக்குது. அப்ப இதெல்லாம் இல்லாம கோவில்களை முறையாக நிர்வகிக்கிறதுக்கு உருவாக்கப்பட்டதுதான் அறநிலையத்துறை. இப்ப அறநிலையத்துறை வந்து இந்த இப்ப வருமானம் உள்ள கோயில்கள், கோயில் சொத்தையெல்லாம் வருமானத்தை எல்லாம் அறநிலையத்துறை கொள்ளையடிக்குது அப்படின்னு ரங்கராஜ் பாண்டேல ஆரம்பிச்சு பொன்மாணிக்கவேல் வரைக்கும் பேசுறாங்க. ஒரு வருஷத்துக்கு நூறு கோயில்களுக்கு அறநிலையத்துறை ஆஹ் அவருடைய கட்டுப்பாட்டுல அறநிலையத்துறை நிர்வகிக்கக்கூடிய கோயில்கள் அல்லாத கிராமப்புற கோயில்களுக்கு நூறு கோயில்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் திருப்பணிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த அரசாங்கம் ஆஹ் வந்த பிறகு அதை இருநூறு கோயிலா மாத்தி ஒரு கோயிலுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது வருமானம் இல்லாம பராமரிப்பு இல்லாம இருக்கக்கூடிய கோயில்களை பராமரிக்கிறதுக்குன்னு ஒரு வருஷத்துக்கு நூறு கோயில், இருநூறு கோயில், நாலு வருஷத்துல எட்நூறு கோயில்களுக்கு அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆதி திராவிடர்கள் பகுதியில இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுடைய குலதெய்வ கோயிலா இருக்கும், சின்ன சின்ன கோயில்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோயில்களும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல கிடையாது. அவங்க ஊர் வரி போட்டு பேணக்கூடிய கோயில்கள். அந்த கோயில்களுக்கும் இதுக்கு முன்னாடி நூறு கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்ப இருநூறு கோயில்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்ப அது ஒரு எட்நூறு கோயில், இது ஒரு எட்நூறு கோயில்னு வருமானமே இல்லாத கோயில்கள் இந்த நாலு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கோயிலுக்கு மேல இந்த நிதியே கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தமா தமிழ்நாட்டுல வருமானம் வரக்கூடிய கோயில்கள் இங்க வந்து முப்பத்தெட்டாயிரம் கோயில் கிட்ட இருக்கு, அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. இதுல வருமானம் வரக்கூடிய கோயில்கள் அப்படின்னு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் கோயில் தான் இருக்கும். அதுல பத்து லட்சத்துக்கு மேல வருமானம் வரக்கூடிய கோயில்கள், இந்த புகழ்பெற்ற இவங்க இவங்க யாருமே சின்ன சின்ன கோயில்கள் குறித்து பேச மாட்டாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் குறித்து பேசுவாங்க, பழனிம்பாங்க, திருச்செந்தூரும்பாங்க, பண்ணாரி அம்மன்பாங்களே தவிர ஒரு கிராமத்துல கவனிப்பார் இல்லாம ஒரு நாள் பூசைக்கு ஒரு கால பூசைக்கே வாய்ப்பு இல்லாம இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோயில்கள், ஆனா பாரம்பரியமான கோயிலா இருக்கும், பாடல் பெற்ற தலமா இருக்கும், அந்த கோயில்களை பத்தி இவங்க யாருமே பேச மாட்டாங்க. இந்த வருமானம் வரக்கூடிய இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோயில்கள் வருமானத்தை எடுத்து தான் அவங்க மீதி முப்பதாயிரம் கோயில்களை நிர்வகிக்கிறாங்க. கோயில்கள்ல ஒரு கால பூஜையை உறுதிப்படுத்தினது ஆஹ் அறநிலையத்துறை தான் உறுதிப்படுத்துச்சு. ஆஹ் அதே மாதிரி இப்ப மீனாட்சி அம்மன் கோயில் வருமானத்தை எடுத்து மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய பல கோயில்கள் ஆஹ் வருமானம் இல்லாத கோயில்களுக்கு செலவு பண்றாங்க. ஆஹ் இந்த சிதம்பரம் கோயில் வருமானத்தை எடுத்து எங்க செலவு பண்றாங்க? அந்த வருமானத்துக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? கோயில் பணத்தை எடுத்துனா நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்னு இவங்க கேட்பாங்க. நான் சொன்ன அந்த எட்நூறு கோயில் இருக்கு பாத்தீங்களா, அது கோயில் பணம் கிடையாது, அறநிலையத்துறை பணம் கிடையாது, அரசு அறநிலையத்துறை வழியாக கொடுத்த பணம். ஆனா இதை பத்தி எல்லாம் ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஆட்கள் பேச மாட்டாங்க. அப்ப கோவில் பணத்தையும் தாண்டி கோவில்களுக்கு இந்த அரசு செலவு பண்ணுது.
கோவில் வருமானம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வாய்ப்பில்லாத கோயில்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அன்னதானம் போடுறதுல ஆரம்பிச்சு திருக்கோவில்னு ஒரு பத்திரிகை நடத்துது அறநிலையத்துறை. அறநிலையத்துறை நடத்தக்கூடிய வழக்குகள் கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஏக்கருக்கு மேல, ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இந்த நாலு வருஷத்துல மீட்டுக்கு பாத்தீங்களா? இந்த சொத்துக்களை ஆக்கிரமித்து வச்சிருந்தவங்க எல்லாம் இந்த அறநிலையத்துறை கோயிலுக்கு எதிரான பிரச்சாரத்துல இருக்காங்க. இப்ப மயிலாப்பூர்ல இப்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஒரு ஸ்கூலு பி எஸ் சுப்ர பெண்ணாத்தூர் சுப்பிரமணிய ஐயங்கார் ஸ்கூல் ரொம்ப பிரபலமான ஸ்கூலு. அவங்க கோயில் இடத்த ஆக்கிரமிச்சு ஸ்கூல் கிரவுண்டா வச்சிருந்தாங்க. அறநிலையத்துறை அதை மீட்டு பொதுமக்களை பயன்படுத்தக்கூடிய கிரவுண்டா மாத்திருக்கு. இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்க, கோவில் நிலத்தை இந்த மாதிரி கிரவுண்டா யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. கோவில் நிலத்தை ஆஹ் ஒரு பார்ப்பனர் பள்ளிக்கூடம் ஆக்கிரமிச்சிருந்தப்ப வாய் பேசாத நீ அதை பொதுமக்கள் பயன்படுத்தும் போது மட்டும் குறை சொல்லிட்டு வர்றீங்க. இன்னைக்கு வந்து பூந்தமல்லி ஹை ரோட்ல ஏகாம்பரேஸ்வரர் காஞ்சிபுரம் பெருமாள் கோயில் பேர்ல ஒரு பெரிய ஸ்கூல் இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கூல் அங்க இருந்ததை யாராவது பார்த்தாங்களா? இல்ல. அப்ப இப்படி பல இடங்கள்ல ஆக்கிரமி கோடிக்கணக்கான இடம், ஒரு ஒரு கிரவுண்ட் ஸ்கூல் கிரவுண்ட் மயிலாப்பூர்ல அப்படிங்கிறது எத்தனை கோடி? அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும்
எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வால்யூமே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், என்னென்ன நிலங்கள் மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஒரு நாலு நாலஞ்சு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஜனவரியில மூணு, இப்ப நாலு வந்துருச்சு. அப்ப அவ்வளவு புத்தகங்கள் அவங்க வெளியிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது இந்த நிலங்களை ஆக்கிரமித்து வைத்திருந்தவர்கள். அறநிலையத்துறை வெளியேறணும்னு சொல்றவங்க இந்த நிலத்தை திரும்ப ஆக்கிரமிக்க விரும்புகிறவர்கள். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோயில் சொத்தை ஆட்டையை போடுறது காலம் முழுக்கவே பார்ப்பனர்கள் பண்ணியிருக்காங்க. எடை குறைப்பாளர்கள் இவங்க. நம்ம கூட இடையில ராமேஸ்வரத்துல பார்த்தோம்.
ம்.
கிட்டத்தட்ட மன்னர்கள் காலத்துல இருந்தே இவங்க பண்ணதை வரிசையா பட்டியலிட்டு ஆசிரியரே ஒரு கட்டுரையை எழுதியிருப்பாரு. அப்போ இவ்வளவு த தரவுகள் வந்து இருக்கு. இன்னொன்னு, கோவில் கோவில் நிர்வாகம் அப்படிங்கிறது பார்ப்பனர்கள் மட்டுமே செய்யக்கூடியது அப்படிங்கிற அந்த அதிகாரம் முழுக்க அவங்க கிட்ட இருந்துச்சு. இப்ப என்ன அப்படின்னா, அறநிலையத்துறையில இந்துக்கள் மட்டும்தான் வேலைக்கு சேர முடியும். முஸ்லீமோ கிறிஸ்தவரோ வேற மதத்தை சேர்ந்தவரோ வேலைக்கு சேர முடியாது. ஆனா அந்த இந்துக்கள் எப்படி, எந்த இந்துக்கள் அப்படின்னா அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டில் வரக்கூடிய இந்துக்கள், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு பழங்குடி இந்துக்கள், ஆணையர்களா, ஆஹ் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா, இப்படி பல பொறுப்புகள்ல வர்றாங்க. இந்த பார்ப்பனர்கள் யாருக்கு கணக்கு சொல்ல வேண்டியது இருக்கு, யாருக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, அவங்களுக்கு மேல அதிகாரியா வரக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட B C, M B C, S C, S T அதிகாரிகளுக்கு இவங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. அவங்க இவங்க பண்ணக்கூடிய ஃப்ராடுகளை கேள்வி கேட்கிறாங்க. அப்ப இவங்களுடைய சாதி புத்தி இருக்குல்ல, இந்த பார்ப்பனர்களுடைய அதிகார புத்தி, அது என்ன பண்ணுதுன்னா இவங்க என்ன நம்மளை கேள்வி கேட்கறது அப்படிங்கிற சாதி புத்தி ஒண்ணு. ரெண்டாவது, கோயில் வழியாக நிர்வாகத்தின் வழியாக இவ்வளவு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற வைத்தறிச்சல் ஒண்ணு இவங்களுக்கு. இன்னொன்னு, காலங்காலமா நம்ம வந்து சுரண்டிக்கிட்டு இருந்ததோ சுரண்ட முடியலையே அப்படிங்கிறது ஒண்ணு. இப்ப ஒவ்வொரு முறையும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகிறத பத்தி பேசுறப்ப ஆச்சாரம் போயிரும், ஆகமம் போயிரும் அப்படின்லாம் அவங்க பேசுறாங்கல்ல. இப்ப சமீபத்துல ஆஹ் உங்க ஊர்ல தான் நினைக்கிறேன், நாமக்கல்ல ஒரு கோயில்ல உண்டியல், அதாவது நாமக்கல்ல ரெண்டு மூணு முறை உண்டியல் திருடு போயிருக்கு, வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு, கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப உண்டியலை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியலுக்கு மேல சிசிடிவியை வந்து அறநிலையத்துறை அறநிலையத்துறை உண்டியலுக்கு மேல சிசிடிவி வைக்குது.
கேமரா
அதாவது அது கருவறைக்குள்ள வைக்கல, அர்த்த மண்டபத்துலதான் வைக்கிறாங்க, உண்டியல் இருக்கிற இடத்துலதான் வைக்கிறாங்க. பார்ப்பனர் கூட இது ஆகம விதிக்கு எதிரானது, இது வந்து கருவ அது அப்படின்னா அவங்க ஊர்வலம் வர்றாங்க, எல்லா மீடியாவிலும் கருவறைக்குள் ஆஹ் சிசிடிவி கேமரா வைக்கிறாங்க, இது ஆகம விதிக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. உண்டியல் திருடு போனதை பாதுகாக்கணும்னு சிசிடிவி கேமரா வச்சா கோயில்ல பூசை வைக்கிற பார்ப்பனர்களுக்கு ஒத்துக்க முடியல. இன்னொன்னு, இந்த சிசிடிவி கேமராவில தான் உங்களுக்கு ஆகம விதி போகுதுன்னா அபிஷேகம் பண்றதுக்கு தண்ணியை வெளியே இருந்து சுமந்து கொண்டு வர முடியலன்னு ஒவ்வொரு கோயில் கருவறைக்குள்ளயும் பைப் போடுறீங்களே, போட்டு புடிச்சு ஊத்துறீங்கல்ல, அப்ப உங்களுக்கு ஆகம விதி ஆஹ் கெட்டு போகலையா? உங்களுக்கு கோவிலுக்குள்ள உள்ள ஃபேன் வைக்கிறீங்க, ஏசி வைக்கிறீங்க, வெக்கையா இருக்குன்னு, அப்பெல்லாம் உங்களுக்கு ஆகம விதி ஆஹ் கெட்டு போகல. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி கோவிலை திறந்து வச்சு வசூல் பண்ண தெரியுதுல்ல, அன்னைக்கு அது அது எந்த ஆகமத்துக்கு உட்பட்டது? இப்ப எல்லா கோயில்கள்லயும் புதுசு புதுசா நீங்க வந்து அஹ் இந்த நவகிரக சிலைகள் இப்ப எல்லா கோயிலும் இருக்குல்ல, இது எந்த ஆகம கோயிலும் கிடையாது. ஒரு சைவ எந்த சைவ ஆகமத்தின்படி கட்டப்பட்ட கோயில்னா அது சைவ ஆஹ் விக்கிரகங்கள் சிலைகள் இருக்கும்.
ஆகமத்தின்படிதான் இருக்கும்.
அப்ப புதிய சிலைகள் அங்க வைக்கிறதே ஆகம விதிக்கு எதிரானது, அது நீங்க வைக்கிறீங்க. நீங்க இங்க போய் பாத்தீங்க அப்படின்னா சிதம்பரம் கோயில் பாத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு அந்த அந்த கோயிலுடைய ஆஹ் அமைப்பை பார்த்தாலே தெரியும். நீங்க இந்த இந்த பக்கம் இருந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் கோபுரம் தெரியும். ஆனா சிதம்பரத்துல மட்டும் அப்படி தெரியாது, இப்படி போகும் இப்படி போகும். ஏன்னா அங்கங்க வெட்டி ஒட்டி இடிச்சு இவங்க இஷ்டத்துக்கு கட்டி வச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு ஆகமங்கள் மீறப்படலை. இப்ப பல இப்ப வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல இப்ப அனைத்து ஜாதியினரும் ஆலய பிரவேசம் பண்ணப்ப கோயிலுக்கு வெளியவே மீனாட்சியை வச்சிருந்தாங்க. அன்னைக்கு எந்த ஆகம இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கோயிலையும் நவகிரக சிலை வச்சிருக்கீங்க.
ஆமா.
சிதம்பரம் கோயில்லையே அது அது வந்து நடராசர் கோயில், அங்க வந்து இப்ப பெருமாள் சன்னதியும் இருக்கு. அது எந்த ஆகமத்தின்படி வந்துச்சு? அப்போ உங்களுக்கு வருமானம் வரக்கூடியது, உங்களுக்கு புதுசா வாய்ப்பு வரக்கூடியது, இது எல்லாம் இப்ப நடக்கிற பொழுதெல்லாம் நீங்க ஆகமங்களை மீறுவீங்க. இன்னொன்னு ஏ கே ராஜன் கமிட்டி தெல்ல தெளிவா அறிக்கை கொடுத்துருக்காங்க, ஆகமப்படி ஆகமப்படிங்கிறாங்கல்ல, இவங்க எல்லாரும் ஆகமப்படி பூஜை பண்றாங்களா அப்படின்னா இல்ல. இப்ப ஆகமப்படி பூஜை பண்றது அப்படின்னு பார்த்தா ஆகமப்படி பூஜை பண்ற பார்ப்பனர் பல்லு விளக்க கூடாதுன்னு ஆகமத்துல இருக்கு. ஆஹ் மனைவியை இழந்தவர் பூஜை பண்ணக்கூடாது, திருமணம் ஆகாதவர் பூஜை பண்ணக்கூடாது, மாற்றுத்திறனாளியா இருக்கிறவர் பூஜை பண்ணக்கூடாது. அப்ப இதெல்லாம் நீங்க வந்து அஹ் கடைபிடிக்கிறீங்களா? இன்னொன்னு, ஆகமப்படி பூசை வைக்கிற ஐயரு சம்பளம் வாங்கக்கூடாது, அவர் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். இவங்க அதையா பண்றாங்க, மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாங்க, அது இல்லாம தட்டுல வேற வசூல் பண்றாங்க. அப்ப இவ்வளவு
சரி சரி, இவ்வளவுதான் பண்றாங்களே, மந்திரத்தையாவது கரெக்டா சொல்றாங்களான்னா அதுவும் கிடையாது. நாளிகேரம் சமர்ப்பயாமி, அவ்வளவுதான்.
கிடையாது.
அதையுமே ஏ கே ராஜன் சொல்றாரு, இவங்க யாருக்கும் ஆகமம் தெரியாது, இவங்க அதாவது அவருக்கு பட்டியல் போடுறாரு, இவங்க ஆகமம் தெரிந்தவர்கள், மந்திரங்கள் சரியாக தெரிந்தவர்கள் இத்தனை பேர் தான், இத்தனை பேர் தான் அப்படின்னு பட்டியல் போடுறாரு. இன்னொன்னு, ஒரே ஐயரு சைவ கோயிலையும் பூஜை வைக்கிறாரு, வைணவ கோயிலையும் பூஜை வைக்கிறாரு. இது எப்படி ஒரு நீ வந்து வைணவ ஆஹ் ஆச்சாரியாரா வந்தீங்க அப்படின்னா நீங்க வைணவ கோயில்கள்ல மட்டும் தான் வைக்க முடியும். காலையில பெருமாள் கோயில்ல வச்சு சாயங்காலம் சிவன் கோயில்ல பூஜை வைக்கிறீங்களே, இது எந்த ஆஹ் ஆகமத்துக்கு உட்பட்டது? இதுல எல்லாத்துலயும் மேல ஏ கே ராஜன் அறிக்கையில சொல்றாரு, இந்த ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் நாங்க அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை இல்ல, உருவ வழிபாட்டின் மீது நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்களுக்கு வேதம் தான் கடவுள். இவங்க பூசை வைக்கிறாங்க, பெருமாள் கோயில்ல பூசை வைக்கிறாங்க, மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில்ல பூசை வைக்கிறாங்க.
நெருப்பு.
இப்ப எல்லாம் தாண்டி காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால குலதெய்வ கோயில்ல, மாரியம்மன் கோயில்ல வந்து அங்க செவ்வாய்க்கிழமை ராத்திரி அங்க அசைவ படை படையல் போடுவாங்க. இவங்க மதியம் வந்து யாகம் வளர்க்குறாங்க. ராத்திரி சுடுகாட்டுல போய் வேட்டையாட போற சொல்லமாடசாமி கோயில்ல வந்து மதியம் வந்து யாகம் வளர்க்குறாங்க. சாயங்காலம் ஒரு பெருமாள் கோயில்ல போய் பூசை வைக்கிறாங்க. இதெல்லாம் எந்த ஆகமத்தின்படி நீங்க பண்றீங்க? அப்போ உங்க பார்ப்பனர்களுக்கு அதிகாரமும் பணமும் கா வருவ வருவதற்கான வாய்ப்பு அப்படின்னா அங்க ஆகமங்கள் எல்லாம் மீறப்பட்டுறலாம். ஆனா ஒரு அஹ் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகணும்னு முறையா படிச்சுட்டு ஒருத்தர் வந்து அஹ் தொழுதா அஹ் பூசை பண்ணா நீங்க அங்க அங்க உங்களுக்கு ஆகமம் ஆச்சாரம் எல்லாம் வந்துடும். இந்த இந்த இது இந்த இது வந்த உடனேயே வந்து ஒரு சிவாச்சாரியார்கள்லாம் அழுதுகிட்டே எங்க குடும்பமே போச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. அறுபது வயசுக்கு மேல நீங்க பூசை வைக்கிறீங்களே, அது அரசு விதிக்கு எதிரானது. நீங்க ரிட்டையர்ட் ஆகி போயிருக்கணும். உங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரையும் அரசு வேலையே இல்லாட்டா கூட இவங்க வந்து ஆஹ் ஒரு சன்னதியில நுப்பாட்டி அந்த உண்டியல் காசு தட்டுல வசூல் பண்றதை பண்றாங்க. அதுவே பெரிய வருமானம் வருது. அதெல்லாம் பறி போகுது அப்படின்னா இவங்க கதறாங்க. ஆக இதுல ஜாதி வெறி இருக்கு, சமூக நீதிக்கும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரான க மனநிலை வா வாய்ப்பு உருவாகிறது இருக்கு. ரெண்டாவது இந்த சொத்துக்களை சூறையாடுற தன்மை இருக்கு. இவ்வளவு சேர்ந்துதான் இந்த அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகிறதெல்லாம் தடுக்குது. இப்ப இது எல்லாத்துக்கும் அடிப்படையா அறநிலையத்துறை இருக்கு. அதனால இவங்க அறநிலையத்துறையை எதிர்க்கிறாங்க. அறநிலையத்துறையை இவங்க இன்னைக்கு எதிர்க்கல. இவங்க இந்த விஸ்வ இந்து பரிஷத்து இருக்குல்ல, அவங்க அறநிலையத்துறைக்கு எதிராக ஒரு அமைப்பு இந்து ஆலய மீட்பு குழுன்னு ஒரு குழுவை ஆரம்பிச்சு ஐம்பது வருஷமா இயங்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பொன்விழாலாம் கொண்டாடிட்டாங்க.
ஆமா.
அப்ப அந்த அதுல போய் பேசியிருக்காரு.
ம்.
அப்ப இப்ப இங்க இப்ப ஐம்பது வருஷமா இவங்களால முயற்சித்து முடியாத பிரச்சாரம் தான் அந்த அறநிலையத்துறைக்கு எதிரான பிரச்சாரம். அதை இன்னமும் தொடர்றாங்க. அதுக்கு இவ்வளவு காரணங்கள்.
இப்போ ஒரு சில மயிலாப்பூர் மாமா மாமிகள்லாம் வந்து பதறாங்க. என்ன அப்படின்னா, இந்த இந்து சமய அறநிலைத்துறையினுடைய காசில் வருமானத்தில் வரக்கூடிய காசையெல்லாம் எடுத்து இவங்க இது வந்து பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, காலேஜ் கட்டுறாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆகம மீறல்கள், இது இது வந்து இந்து சம சமயத்துக்கே இது பெரிய இழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுறாங்க. அதே அவங்க இன்னொன்னு என்ன பேசுறாங்கன்னா, இதே வந்து இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய அவங்க வணங்கக்கூடிய அந்த மசூதிகள்லயோ இல்ல கிறிஸ்தவ தேவாலயங்களையோ அரசு வந்து கண்காணிப்பு பண்ணுதா, அரசு கையில் எடுத்து ஏதாவது செய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இப்ப என்னன்னா, இஸ்லாமியர்களுடைய இந்த மசூதி, வழிபாட்டு நிலையங்கள், அதற்கு கூடிய சொத்துக்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் அரசு கண்காணிக்குதான் இவங்களே கேள்வி கேட்கிறாங்க. ஆனா பிஜேபி வக்பு வாரியத்தை சட்ட திருத்தமே கொண்டு வரும். ஒவ்வொரு எல்லா ஒரு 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 மசூதியில வக்பு சட்டத்துல வக்பு வாரியத்துல யார் இருக்கா? அரசு பிரதிநிதிகள் இருக்காங்க. எல்லாருமே இஸ்லாமியர்களா இருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க, அப்புறம் நியமிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. அப்ப மக்கள் பிரதிநிதிகள் இந்தியாவுடைய சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட வக்பு வாரிய சட்டத்தின் வழியாக, அரசின் வழியாக தான் அது கண்காணிக்கப்படுது. எல்லா வக்பு வாரியத்திற்கும் ஒவ்வொரு வருஷமும் ஆடிட் பண்ணப்படுது. இதெல்லாம் பண்ணப்படுறதுனாலதான் வக்பு சட்டத்துல இவங்களால திருத்தமே கொண்டு வர முடியுது. வக்பு ஒரு சட்டம் இருக்கு, அது நிர்வகிக்குது, அதுல பாஜக சீர்திருத்தமே கொண்டு வருது. ஆனா இவங்க மசூதிகளை நீங்கள் வந்து நிர்வகிக்க முடியுமா அப்படின்னு இவங்க கேட்கிறாங்க. ஒண்ணு. அடுத்து ஆஹ் இந்த இது எல்லாமே தானங்களாக கொடுக்கப்பட்டதுதான். இப்ப கோவில்கள் அப்படிங்கிறது காலங்காலமாக அரசு கட்டுப்பாட்டுல இருக்குது, அவங்க நிர்வகிச்சிருக்காங்க. மசூதிகளுக்கும் பல மன்னர்கள் சொத்துக்கள் கொடுத்திருக்காங்க. ஆனா எந்த கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கும் அப்படி அரசு பணம் செலவிடப்படல. அரசு வந்து சொத்துக்களை கொடுக்கல. ராஜராஜ சோழன் கொடுத்த மாதிரி விளக்கு மானியமா மூவாயிரம் ஏக்கர் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எந்த திருச்சபைகளுக்கும் ஆஹ் கொடுக்கப்படல. இப்ப அதை நீங்க அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுமா அப்படின்னு நீங்க ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா அதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. எப்படி வந்து இந்துக்களுடைய ஆஹ் இந்த ஆன்மீக தலங்கள் வந்து நிர்வகிக்கப்படுதோ, எப்படி வந்து இஸ்லாமியர்களுடைய தலங்கள் நிர்வகிக்கப்படுதோ, அதே மாதிரி சர்ச்சுகளும் அவங்களுடைய இதுவும் நிர்வகிக்கப்படணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா அது அது வேற. ஆனா அது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, எங்களை மட்டும் வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தப்பு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே திருச்சபை நிர்வாகம், அதுக்கு ஒரு தேர்தல், அதுக்கு ஒரு நிர்வாக முறை அப்படின்னு இருக்கு. அது அரசுகளால உருவாக்கப்பட்டதும் மானியங்களால உருவாக்கப்பட்டதும் கிடையாது. ஆனா இது அரசுகளால உருவாக்கப்பட்டது, ஆஹ் மானியங்களால உருவாக்கப்பட்டது, காலங்காலமாக அரசாலேயே நிர் நிர்வகிக்கப்பட்டது. ரோமன் கத்தோலிக் சர்ச்சை எங்கேயுமே அரசு நிர்வகிக்கல. ஆனா பெரிய கோயில்ல ஆரம்பிச்சு ஒரு ஊருடைய குலதெய்வ கோயில் வரைக்கும் அந்த ஊர் ஊர் சபை தான் நிர்வகிச்சிருக்கு. அப்ப இந்த இந்த வித்தியாசத்தை நீங்க உணரணும். இன்னொன்னு, வக்பு வாரியமும் கல்லூரி நடத்துது, சர்ச்சுகளும் பள்ளி கல்லூரிகள் நடத்துறாங்க, அறநிலையத்துறை நடத்துது. மன்னர்கள் காலத்துல இருந்தே கோவில்கள்ல கலைகளை வளர்ப்பது, கல்வியை வளர்ப்பது, இதற்கெல்லாத்தையும் கோவிலை பயன்படுத்துவது, கோவில் ஆஹ் சொத்துக்களை பயன்படுத்துவது, கோ கோவிலுக்குள்ளேயே பள்ளிகள் நடத்துறது அப்படிங்கிறதெல்லாம் காலங்காலமா இருந்திருக்கு. இவங்களுக்கு கோயிலுக்குள்ள குருகுலம் இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. அங்க உட்கார்ந்து இவங்க மட்டுமே படிச்சுக்கிட்டு இவங்க அந்த சொத்தை அனுபவிச்ச வரைக்கும் கூட அஹ், பிரச்சனை இல்லை. அது எல்லோரும் படிக்கக்கூடியதா, அது பொதுக்கல்வியா, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு பழங்குடிகளும் படிக்கக்கூடியதுக்கு இந்த பணம் செலவிடப்படுது அப்படிங்கிறத அவங்க பிரச்சனை. திரும்பியும் சிதம்பரம் கோயிலுக்கே வர்றேன். நீங்க சிதம்பரம் கோயிலுக்கு வா போங்க, அதுல கோவிலுடைய ஒரு பக்கம் வந்து இந்த பார்ப்பன சிறுவர்கள் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க மந்திரம்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க போனீங்க அப்படின்னா வாரத்துல ஒரு நாலு ஏழு நாள் நீங்க போய் பாத்தீங்கன்னா அங்க நாலு நாள் யாராவது ஒரு பணக்காரர் வந்து அந்த பசங்க உட்கார்ந்து படிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் பணம் கொடுத்துட்டு போவார். அப்ப கோயிலுக்குள்ள பார்ப்பனர்கள் உட்கார்ந்து அது படிக்கலாம், ஆனா அவர்களுக்கு செலவிடப்படலாம். ஆனா காலங்காலமாக கோவில் சொத்துக்கள் எப்படி வந்து ஆஹ் கோவில் வந்து கலைகளை வளர்க்கக்கூடிய இடமா இருந்துச்சோ அப்படி இருக்கக்கூடாது. அன்னைக்கு கலை, இன்னைக்கு கல்வி. அன்னைக்கு இந்த நவீன சமூகத்துல இந்த நவீன கல்வி முறை. அப்ப அது மக்களுக்கு தான் பயன்படுது, மக்களுக்கு பயன்படக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வெத்தலை போட்டு துப்புனதுக்காக ஒரு மன்னர்கிட்ட உத்தமதானபுரம்னு ஒரு ஊரையே எழுதி வாங்கினீங்களே, அது எந்த வகையில நியாயம்? நீங்க வந்து மன்னர்களை ஏமாத்தி மந்திரங்களை சொல்றவங்கிற பேர்ல அக்ரஹாரங்களை மங்களங்களா நீங்க வாங்கினதெல்லாம் தானபுரமா உத்தமதான உத்த பிரம்மதேயங்கள் வாங்குறீங்க, ஆஹ் உத்தமதானபுரங்களை வாங்கினப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சுகமா இருந்துச்சு.
பிரம்மதேயங்கள் வாங்கினது, பிரம்மதேய பிரம்மதேயங்கள் வாங்கினது.
ஆனா கோவில் வருமானத்துல இருந்து ஒரு பள்ளிக்கூடம் நடத்தினா உங்களுக்கு, ஒரு கல்லூரி நடத்தினா உங்களுக்கு வயிறு எரியுது அப்படின்னா அது வயிறு எரியத்தான் செய்யும், அதை நடத்தித்தான் ஆகணும்.
இப்போ அதே போல நீங்க அந்த பத்திரிகை ஆர்கனைசர் பத்திரிகை எழுதினுடைய அந்த இதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு விஷயம் அவங்க சொல்றாங்க, டிஎம்கே பயிற்சி பெற்ற டிஎம்கே பயிற்சி கொடுத்த அர்ச்சகர்கள் வந்து கோயில்ல இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதியிருக்கிறார்கள். அதை யார் விட்னஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்து முன்னணியும் அங்க இருக்கக்கூடியவர்கள் தான் விட்னஸ் பண்ணி சொல்லியிருக்கிறதா வந்து ஆர்கனைசர் பத்திரிகையில் எழுதப்பட்டிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பலமே பொய் பிரச்சாரம் தான். அவங்க எங்கேயுமே உண்மையை பேசி அவங்க ஒரு நாளும் அரசியல் பண்ணது கிடையாது. ஆனா இவங்க ஆச்சாரம் ஆச்சாரம் உண்மையிலேயே இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பனர்களுக்கு இந்த கோவில்களின் மீது இந்த ஆச்சாரம் அனுஷ்டாகம் ஆஹ் ஆகமங்களின் மீது அக்கறையும் நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா அந்த மூணு பார்ப்பனர்களை சமூக நீக்கம் பண்ணியிருக்கணும். இனிமேல் இவங்க வந்து எந்த கோயில்கள்லையும் ஏத்தக்கூடாது, இனிமேல் இவ இது வந்து பார்ப்பனர்கள் பண்ணியிருக்காங்க, இவங்களை யாரும் எந்த சடங்குகளையும் சேர்த்துக்க கூடாது. இப்ப இவங்களுக்கு வந்து இதன் மீதெல்லாம் நம்பிக்கை இருந்துச்சுன்னா இவங்க தான் அதுல முதல்ல நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜியர் இதை பத்தி முதல்ல சோடா பாட்டில் ஜியர், அவர் சோடா பாட்டில் தூக்கி இவங்க மண்டையை உடைச்சிருக்கான். ஆனா பார்ப்பனர்கள் செஞ்ச ஒரு ஒரு அயோக்கியத்தனமான ஆஹ் அத்துமீறலை அப்படியே பார்ப்பனர் அல்லாதவர்கள் மீது, அனைத்து ஜாதி அர்ச்சக திட்டத்தின் மீது போட்டு அதை வந்து தினமலர் ஒரு ஃபேஸ்புக்ல நாலு பிஜேபி காரன் போடுறான் ஆஹ் அப்படின்னா அது வேற, தினமலர் போடுது அப்படின்னா அதுவும் அப்படி போடுது, அது ஒரு பத்திரிகை தர்மத்தை அதை மீறுது. ஆர்கனைசர் ஆர் எஸ் எஸ் உடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை, ஒரு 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 அமைப்புடைய நூறாண்டு கால வரலாறு கொண்ட ஒரு அமைப்புடைய அஹ் அதிகாரப்பூர்வமான பத்திரிகை. இது தப்புன்னு அவங்களுக்கு தெரியும், இது பொய்ன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா சிறுவில்லிபுத்தூர்ல அவங்களுக்கு ஆர் எஸ் எஸ் காரன் இருப்பான், ஆஹ் ரங்கராஜ் பாண்டே எல்லாம் அங்கதான் இருந்து வந்திருக்காரு, அவங்க சொந்தக்காரங்களும் இருப்பாங்க சொந்தக்காரங்களும் இருப்பாங்க.
பிறந்தாரு வளர்ந்தாரு.
இது பொய்ன்னு தெரியும், பொய்ன்னு தெரிஞ்சும் அதை வெளியிட்டு அதை இன்னும் பிரச்சாரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய இந்த பார்ப்பனருடைய தன்மை. ஒரு விஷயம் பொய்ன்னு தெரிஞ்ச பிறகு அது நிரூபிக்கப்பட்ட பிறகு திரும்ப திரும்ப செய்வாங்க. அடிப்படையில இவங்களுக்கு கோயிலின் மீதோ கடவுளின் மீதோ இந்த ஆச்சாரங்களின் மீதோ ஆகமங்களின் மீதோ அக்கறைலாம் கிடையாது. கோயில் சொத்து, கோயில் வழியாக கிடைக்கக்கூடிய அதிகாரம், இதை நிலைநிறுத்துறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க, எவ்வளவு பெரிய பச்சை பொய்யையும் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய பல ஆழ்ந்த கருத்துக்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி.
ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.